Tamil Nadu முழுவதும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் 2,000 கோடி ரூபாயை கண்டுபிடிப்பதற்காக கண்களில் விளக்கெண்ணெய் வைத்துக் கொண்டு வருமான வரித்துறை ராப்பகலாக தேடி வருகிறது. 50,000 ரூபாய்க்கு மேல் எடுத்துச் செல்லக்கூடாது என்பதால் தேர்தல் பறக்கும் படையால் பெரும்பாலும் பாதிக்கப்படுவது சிறு குறு வியாபாரிகளும் பொதுமக்களும் தான். கோடிகளை நகர்த்துபவர்கள் நைசாக நகர்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படித்தான் நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடையதாக கூறப்படும் 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. இந்த நிலையில் 39 தொகுதிகளுக்கும் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக 780 சூட்கேஸ்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் 2,000 கோடி ரூபாயை தேடி வருமான வரித்துறை களமிறங்கியிருக்கிறது. இந்த பணம் அரசியல் கட்சிகளுடன் தொடர்பில் இல்லாத பொதுவான ஆட்களிடம் கொடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் எந்த கட்சி இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறது என்பது தெரியவில்லை எனவும் கூறப்படுகிறது. ஆனால் வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கும் தொகுதிகளில் இந்த பணத்தை இறைப்பதற்கு அந்த கட்சி முடிவு செய்துள்ளதாக தேர்தல் ஆணையத்துக்கு கமுக்க தகவல் கிடைத்துள்ளதாம். எனவே பட்டுவாடாவுக்கு முன்பே மொத்த பணத்தையும் பறிமுதல் செய்துவிட வேண்டும் என்பதற்காக கண்களில் விளக்கெண்ணெய் வைத்துக் கொண்டு ராப்பகலாக தேடி வருகிறதாம் வருமான வரித்துறை. அடுத்தடுத்த நாள்களில் பறக்கும் படையின் ரெய்டுகள் தீவிரமாகும் என்பதால் பொதுமக்கள், வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.